அடுத்த நிகழ்வாக வாழ்த்துரை வழங்குவதற்கு மதுரை மாநகர ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் மௌலானா மௌலவி ஷேக்மதார் நாஃபியீ ஹசரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فقولا له قولا لينا. قال النبي صلى الله عليه وسلم: اللهم إني أشكو إليك ضعف قوتي. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக, JMS அரபிக் கல்லூரியினுடைய நதுவத்து ஸஆதா மாணவ மன்றத்தினுடைய 38ஆம் ஆண்டினுடைய மன்ற நிறைவு விழாவினுடைய தலைவர் பெருந்தகை, என்னுடைய ரோல் மாடலாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய JMS அரபிக் கல்லூரியினுடைய தலைவர் ஹசரத் கிப்லா அவர்களே, சிறப்பு பேச்சாளராக இந்த மன்றத்திலே அமைந்திருக்கக்கூடிய பேச்சாற்றல், சொல்லாற்றல், எழுத்தாற்றல் அனைத்தையும் ஒருங்கே பெற்றிருக்கக்கூடிய ஹசரத் பெருந்தகை அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய மதரசாவுடைய நிர்வாக பெருமக்களே, உலமா பெருமக்களே, மதரசாவுடைய ஆசிரியர் பெருந்தகைகளே, மாணவ செல்வங்களே, பேசுறதுக்காக தகுதின்னு கிடையாது, இருந்தாலும் பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மன்ற ஆண்டு நிறைவுலான் 38 ஆண்டு ஆயிடுச்சு. நான் ஜேஎம்எஸ்ல ஆரம்பத்தில் ஓதும்போது இந்த மன்றம் ஆரம்பிக்கக்கூடிய முதல் ஆண்டு, அந்த ஆண்டு அல்லது அதுக்கு முந்தின வருஷம்னு நினைக்கிறேன், மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் ஜும்மாவில் ஒரு பயான் பேசுகிறாங்க. அந்த பயான் பேசும்போது ஒரு செய்தி சொல்கிறாங்க. பேசக்கூடிய பேச்சு எப்படின்னா ரொம்ப கம்பீரமாக இருக்கணும், தூங்கக்கூடிய ஆளை எழுப்புற அளவுக்கு இருக்கணும். சிலவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, கொரட்டோடு முன்னால் தூங்கிட்டே இருப்பாங்க, அப்படி இருக்கும். ஆனால் ஹசரத்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தொழுகையினுடைய ஈடுபாடே இல்லாத ஒரு மனிதர் என்ன பேசுனாங்கன்னா, இமாம் துவா ஓதுற வரை நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கு அவசிய தேவைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்திரிச்சு போகலாம், ஜும்மா தொழுகை முடிஞ்சு ரெண்டாவது துவா ஓதுறவரை உட்காரணும்னு அவசியம் கிடையாது, இமாம் கட்டாயமாக ஓதணும்னு அவசியமும் கிடையாது, உங்கள் தேவை முடிஞ்சா நீங்கள் போயிட்டே இருக்கலாம்னாங்க. அவர் தொழுகை ஈடுபாடு இல்லாத ஒரு மனிதர், மிகப்பெரிய கடாமீசை வச்சுருப்பார், சைக்கிள் வச்சுருப்பார்.
அவர் வேகமாக தொழுவு முடித்தவொடனே வேகமாக எந்திரிச்சார். ஹசரத்து அப்போ நீங்கள் துவா ஓத மாட்டீங்களா அப்படின்னாரு. முத உட்காருங்க வேலையை பார்த்துட்டு அப்படின்னு ஹசரத்து கம்பீரமான குரலை உட்கார சொன்னாங்க. அப்படியே உட்கார்ந்தார். மக்கள்லாம் சத்தம் போட்டாங்க, அப்படி பேசக்கூடாது. ஹசரத்து பேசுனாங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கணும், அமைதியாக இருக்கணுமே தவிர எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமை கிடையாது. உட்காருங்கன்னு அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். ஹசரத்துடைய பேச்சு எப்போ பேசுனாலும் சரிதான், அல்லாஹ் இன்னும் பல்லாண்டு காலங்கள் வாழ்வதற்கும் அந்த நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் அல்லாஹ் ஹசரத்துக்கு தௌஃபீக் செய்வானாக. கம்பீரமான குரல் எப்பவுமே ஹசரத்துடைய குரல். அது மாதிரி குரல் வந்து ரொம்ப கம்பீரமாக இருக்கணும். பேசக்கூடிய நேரத்தில் ரொம்ப நெல் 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 மல் நல்ல மிருதுவான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் சொல்வான், ஃபகூலா லஹு கௌலன் லையினா. அந்த ஃபிரௌண்ட் போய் பேசக்கூடிய நேரத்தில் கூட நீங்கள் ரொம்ப நளினமான வார்த்தைகளை கையாளுங்க, மெல்லிய வார்த்தைகளை கையாளுங்க, கடினமான வார்த்தையை கையாள வேண்டாம் என்பதை அல்லாஹ் திருமறையில் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். அல்லாஹ் அதே திருமறையில் சொல்லும்போது ஹு அஃப்ஸஹு மின்னி, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை கூட கூப்பிட்றாங்க ஃபிரௌன்ட்ட பேசுறதுக்கு. என்ன காரணம்னா என்னை விட அவர் தெளிவாக பேசுவார் அப்படின்னு காரணத்தை சொல்கிறாங்க. அப்போ பேச்சாற்றல் என்பது மிகப்பெரிய சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். சமுதாயத்தில் எதிர்பார்ப்பது பேச்சாற்றலை மிக மிக எதிர்பார்க்கின்றார்கள். அது பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, மதரசாவுடைய ஆசிரியராக இருந்தாலும் சரி, பேச்சாற்றல் இருக்க வேண்டும் என்பதை எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக உலகத்திலே பார்க்கின்றோம். ஒரு வரலாறு சொல்லுவாங்க, ஒரு 3 பசங்க இரவு நேரத்தில் தனியாக போய்கிட்டு இருந்தாங்களாம். அப்படி இரவு நேரத்தில் போய்கிட்டு இருக்கும்போது அந்த நாட்டினுடைய அரசர் அப்படியே ரோந்துக்கு வர்றாரு. அப்படியே வர்ற சமயத்தில் நினைச்சுக்கிறாருன்னா அந்த 3 மாணவர்களை பார்க்குறாரு, வாலிப பிள்ளைங்க. அந்த 3 பேரையும் பிடிச்சி கேட்குறாரு, நீ யாருப்பான்னு கேட்குறாரு. நாங்கள் நாட்டினுடைய மிகப்பெரிய மனிதர்களுக்கு பிறந்த குழந்தைகள் அப்படின்னு 3 பேருமே பெரிய வார்த்தைகளை சொல்கிறாங்க. அப்போ அந்த அரசர் பார்க்குறாரு, நீ யாருமா இருக்கட்டும், காலையில் பேசிக்கிறலாம், அமைதியாக ஜெயிலில் போய் உட்காருங்கன்னு உட்கார வச்சுட்டு அரசர் போயிடுறாரு. மறுநாள் காலையில் வர்றாரு, 3 பேரையும் கூப்பிடுறாரு. அந்த 3 பேரையும் கூப்பிடும் போதும் ஒவ்வொருத்தரையும் பார்த்து கேட்குறாரு, நீ யாருப்பான்னு கேட்குறாரு. எங்கள் அத்தா மிகப்பெரிய மனிதர், எங்கள் அத்தா என்ன சொன்னாலும் ஊர் மக்கள் கட்டுப்படுவாங்க, எங்கள் அத்தா நின்றா மக்கள்லாம் நிற்பாங்க, எங்கள் அத்தா குனிஞ்சா மக்கள்லாம் குனிவாங்க, எங்கள் அத்தா உட்கார்ந்தாருன்னா மக்கள்லாம் உட்காருவாங்க, எங்கள் அத்தா எந்திரிச்சிட்டாருன்னா எல்லாம் எந்திரிச்சு போயிடுவாங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அவ்வளோ பெரிய ஆளாப்பா அப்படின்னு அவரை கேட்டு, சரி ஓரமாக இல்லை உங்கள் அத்தா யாரும் கடைசியில் பேசிக்கிறலாம் அப்படின்னு அவர் ஓரமாக நிற்க சொல்லி ரெண்டாவது ஆளை கூப்பிட்டார். நீ யாருப்பான்னார். எங்கள் அத்தா பேசுனா யாருமே பேசவே மாட்டாங்க, எங்கள் அத்தா என்ன பேசுகிறாங்களோ அதை தான் எல்லாருமே பேசுவாங்க, நீ அவ்வளோ பெரிய ஆளா, நீ ஓரமாக நில்லுப்பா அப்படின்னு நிற்க சொல்லிட்டு மூணாவது ஆளை கூப்பிட்டாங்க. நீ யாருப்பா? எங்கள் அத்தா பெரிய ஆள், எங்கள் அத்தா எதை சொன்னாலும் மக்கள் அப்படியே கேட்பாங்க.
நிமிந்து உட்காருனா நிமிந்து உட்காரணும், குனின்னா குனியணும். இதுக்கு மாற்றமாக செஞ்சாங்கன்னா அவர் கழுத்து வெட்டப்பட்டுரும். அவ்வளோ பெரிய எங்கள் அத்தா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்போ அந்த அரசர் கேட்டார், முதலாளை கூப்பிட்டு கேட்டார், நீ யாருப்பான்னு கேட்டார். எங்கள் அத்தா இமாம், எங்கள் அத்தா இமாம். அவர் தொழுவிக்கும் போது நின்றாருன்னா மக்கள்லாம் நிற்கணும், அவர் குனிஞ்சாருன்னா மக்கள்லாம் குனியணும், அவர் சஜிதா செஞ்சால் எல்லாருமே சஜிதா செய்யணும், அவர் உட்கார்ந்தா எல்லாரும் உட்காரணும், அவர் சலாம் கொடுத்துட்டா எல்லாரும் சலாம் கொடுத்துட்டு போயிடலாம். இது இமாம், இமாமுடைய மகன் அவர் சொன்னார். அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் சாதாரணமான வார்த்தை இருந்தால் கூட அது எப்படி பக்குவமாக சொல்லணுமோ அதே மாதிரி அவர் சொன்னதுனால அரசருடைய அந்த பிடியிலிருந்து தப்புனாருன்னு ஒரு செய்தியை பார்க்குறோம். ரெண்டாவது ஆள் யாருன்னு பார்க்கும்போது முஅத்தினுடைய பிள்ளை, பிலாலுடைய பிள்ளை. அவர் நளினமாக சொல்கிறாரு, எங்கள் அத்தா பாங்கு சொன்னால் அப்போ பேசக்கூடாது, அப்போ அமைதியாக இருக்கணும். பாங்கு முஅத்தின் எந்த வார்த்தையை சொல்கிறாரோ அதே வார்த்தையை திரும்ப திரும்ப அவர் சொல்லணும், பின்னாடி கேட்கக்கூடிய மனிதர்கள் சொல்லணும் அப்படின்னு அவர் நளினமாக பேசுகிறார். இந்த பேச்சை கேட்ட உடனே அரசர் சொல்கிறாரு, அவரையும் விடுதலை பண்ணுறாரு. மூணாவது ஆள் யாருன்னா அம்பட்டையன் நாவிதர், அவருடைய பிள்ளை. அவர் சொல்கிறாரு, எங்கள் அத்தா நேராக உட்காரணும், நேராக உட்காரணும், குனின்னா குனியணும். அதுக்கு மாற்றமாக செஞ்சோம்னா அவர் கழுத்து வெட்டு போட்டுரும், ஏன்னா கத்திப்பட்டு வெட்டிரும், ரத்தம் வந்துடும். இப்போ பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்குது, அது சில நேரங்களில் நளினமாக சமுதாயம் எதை எதிர்பார்க்கின்றதோ அதற்கு தோதுவான வார்த்தைகளை பயன்படுத்தும் நேரங்களில் அல்லாஹ் நமக்கு அந்த பேச்சாற்றல் மூலமாக அல்லாஹ் மரியாதையை தருகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு சென்று வென்று வருகின்றார்கள். அப்படி வரும்போது ஒவ்வொரு மலக்குமார்களுமே வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் அனுமதி தாங்க, இந்த ஊர் அப்படியே புரட்டிடுறோம், ரெண்டு மலைக்கு மத்தியில் அப்படியே நசுக்கிடுறோம். ஒவ்வொரு மலக்குமார்களுமே கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அல்லாஹும்ம இன்னி அஸ்கு இலைக்க லுஅஃப குவத்தி, யா அல்லாஹ், மக்கள்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு பேசக்கூடிய முறை தெரியல போல தெரியுது, அப்படி பேசுறதுனால தான் இந்த தாயிஃப் மக்களுடைய சொல்லை ஏற்றுக்கிறலையோ அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பலகீனமாக கருதினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களுடைய கல்விகளை கொடுக்கப்பட்டவர்கள் இருந்த போதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பலகீனத்தை வெளிப்படுத்தவில்லை, பணிவை வெளிப்படுத்தினார்கள். அந்த பணிவின் வெளிப்பாடுதான் நான் பலகீனமானவன், எப்படி சொல்லணும்னு தெரியாமல் நான் சொல்லிட்டனோ அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அந்த துஆவை கேட்ட அந்த முறைகளை பார்க்கின்றோம். எனவே வாழும் வாழ்க்கையிலே பேசும் சமயங்களில் சில நிறை குறைகள் வரதான் செய்யும். அப்படி வரும் நேரங்களில் நம்முடைய குறைகளை நாம் சரி செய்து சமுதாயத்திற்கு மத்தியிலே நிறைந்த பயன்களை கொடுக்கக்கூடிய அளவுக்குள்ள பயான் திறமைகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த மன்றம் காரணமாக அமையும் என்பதை கூறிக்கொண்டு மாணவ செல்வங்கள் தரும் வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்தி சிறந்த பேச்சாளர்களாக சமுதாயத்தின் முன்னோடிகளாக திகழ வேண்டும் என்பதாக சொல்லிக்கொண்டு என்னுடைய வாழ்த்துரை நிறைவு செய்து கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விரைவுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.